திடீர்னு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரம். என்னடா மரம்னு பார்த்தா அத்தி மரம். பார்த்தீங்களா இல்லையா அத்தி மரத்தை? பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது நமக்கு.
முன்ன பின்ன நம்மளும் அத்தி மரத்தை பார்த்தது இல்லை பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப என்னடா பழம் வித்தியாசமாக இருக்காடா, என்ன பழம், நான் போய் பக்கத்தில் போய் பார்க்குறப்ப தெரியுது அத்திப்பழம். இந்த மரத்தை நட்டவருக்கு மட்டும் தான் தெரியும் போல் அத்திப்பழம்னு சொல்லிட்டு. நிறைய பேர் தெரில போல். அதனால் அந்த மரத்தை விட்டு வச்சுருக்காங்க இன்ன வரைக்கும். இல்லைன்னா நேரம் முடிச்சிருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சிச்சுல, இனிமேல் வேட்டை தான் தினம். நம்ம ஊரெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பழத்தை வச்சுட்டு ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், நமக்கு ரோட்டு ஓரமாக கிடச்சிச்சு பாருங்கள். அவ்வளோ அத்திப்பழம் தான். டெய்லி வந்து நின்ற வேண்டியதான். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட தூரில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் பாருங்கள் அதில் முளைச்சிருக்கு பாருங்கள், அந்த சின்ன கொப்பில் முளைச்சிருக்கு பாருங்கள். இப்படி இல்லாமல் முளைக்கிது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆச்சரியமாச்சு நமக்கு. நல்லா பழுத்து பழுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கொட்டி கிடந்துச்சு. யாரும் பிடுங்காதனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கொட்டி தான் கிடந்துச்சு. இந்த பழத்தில் பாதி பழம் வந்து எறும்பாக தான் இருந்துச்சு. அதனால் கொண்டு போய் வெயிலில் காய வச்சாச்சு. நம்ம நம்ம பிடுங்கின பழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோ பழம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பழம் ரெண்டு நாளைக்கு அதான் சாப்பாடு நமக்கு. இது பழுத்தோடனே பார்த்தீங்கன்னா மொத்தமாக அள்ளிட்டு போயிடணும் போல். அள்ளி கொண்டு போய் நம்ம வந்து அறுத்து நம்ம காய வச்சோம்னா கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம் போல். ஏன் சொல்கிறேன்னா அடுத்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த பழமுமே இல்லை மரத்தில், எல்லாமே கொட்டிருச்சு. அது மாதிரி திரும்ப அடுத்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் போட்டுருச்சு.